ஹாய், ரெண்டாவது மாதத்தில் இருக்கிறோம் நம்மளோட சீரீஸில். இந்த சீரீஸில் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு பிளான் போட்டு நம்மளோட ஃப்யூச்சருக்காக பணம் வந்து சேமிப்பு பண்ணுறோம். அதில் வந்து நம்ம ரெண்டாவது மாதத்தில் இருக்கிறோம். போன மாதம் வீடியோவில் என்ன பார்த்தோம் அப்படின்னா, இந்த டேபிளை வந்து பார்த்துருந்தோம், என்னென்ன பிளான் போட்டு வரோம், அதுக்கப்புறம் அதை ஆக்சுவலுங்கிறது வந்து என்ன அமௌண்ட் நம்ம வந்து ஆக்சுவலாக நம்ம எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறோம், அதுக்கப்புறம் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்ட்டு நம்ம மூணு டிஃப்ரெண்ட் டேபிள் வந்து போட்டு வச்சுக்கிறோம். மூணு வித்தியாசமான வெவ்வேறு டேபிள் போட்டு வச்சுக்கிறோம். இது பிளான் படி பார்த்தோம் அப்படின்னா ஒன் பாயிண்ட் ஒன் பர்சன்ட்னு ஒரு மாதத்துக்கு பார்க்கும்போது கிட்டத்தட்ட பதிமூணு புள்ளி ரெண்டு பர்சன்டேஜ் ஒரு வருஷத்துக்கு. இந்த ரேஞ்சில் நம்ம போனோம் அப்படின்னா எவ்வளோ நாளில் எவ்வளோ ரீச் பண்ணுவோம் அப்படிங்கிறது இருக்குது. இதில் வந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து நம்ம போட்டுக்கிறோம், மந்த்லி மந்த்லி இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுவோன்ட்டு. ஆனால் அது வந்து எவ்வளோ முடியுதோ நம்மளால் அதை வந்து பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து பிளான் படி எவ்வளோ கிட்ட நெருக்கமாக போயிட்டு இருக்கிறோமா இல்லை அதை ஃபாலோ பண்ணுறோமா இல்லையா அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அதுக்கப்புறம் ஒவ்வொரு மைல் ஸ்டோன் வேறு செட் பண்ணிக்கிறோம். அதாவது ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் ரீச் பண்ண ரீச் பண்ண ஒவ்வொரு மைல் ஸ்டோன் அதை நம்ம வந்து நம்ம ஃபஸ்ட் எடுத்தோம்னா லாங் டேர்ம் யூஸ் பண்ணால் நம்மளை வந்து ஃபாலோ பண்ண முடியாது. அதுக்காக ஒவ்வொரு மைல் ஸ்டோன் வந்து வச்சுருக்கோம் நம்ம. அது வந்து இப்போ மொதல் மைல் ஸ்டோன் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தா ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இருக்குது. அது வந்து ஒரு டென் லேக் கிட்ட வரணும் அப்படிங்கிறது. அதை நம்ம எப்படி வெதர் அச்சீவ் பண்ணுறோமா இல்லையா அப்படிங்கிறத வந்து நம்ம பார்ப்போம். இப்போது ரெண்டாம் மாதத்தில் என்னென்னா, மொதல் மாதத்தில் வந்து அமௌண்ட் அதிகமாக போட்டிருந்தேன். நான் அப்போவுமே சொல்லியிருந்தேன், அடுத்தடுத்த மாதத்தில் வந்து என்னால் வந்து அதிகமான அமௌண்ட்டு வந்து அதே போட்டிருக்க பிளான் படி போக முடியாது. சில கமிட்மெண்ட்ஸ் இருக்குது. அதனால் கொஞ்சம் ஒரு ஆறு மாதத்துக்கு லேக் ஆகலாம். அதுக்கப்புறம் திருப்பி பிக்கப் பண்ணி திருப்பி பழையபடி ஏதாவது ட்ரை பண்ணுவேன். இப்போது மொதல் மாதத்துக்கு வந்து நம்ம வந்து போட்டிருந்தோம் இந்த அமௌண்ட்டு. அது என்னங்கிறத நம்ம அடுத்த இதில் வந்து நான் டீட்டெயிலாக பார்க்க காமிக்கிறேன். அடுத்தது இது பிப்ரவரி மாதத்துக்கானது. பிப்ரவரி மாதத்தில் இப்போ தான் ஒன்றாந்தேதி ஆரம்பிச்சுக்குது. இதில் சில இது நான் இப்போ அந்த பேஜுக்கு போயிருந்தேன். இப்போ இது வந்து ஜனவரி மாதம். ஜனவரி மாதத்தில் பார்த்தோம் அப்படின்னா டிசம்பர் பாதியிலேருந்து நான் ஆரம்பிச்சிருந்தேன். அதனால் சில வேல்யூ வந்து டபுளில் இருக்கும். இப்போது பாலிசிலாம் பார்த்தோம் அப்படின்னா இது வந்து அந்த டிசம்பர் மாதத்தில் உள்ளதும் சேர்த்து வந்து இருக்கும். அதனால் இது ட்வைஸ் the amount பிப்ரவரியோட அதிகமாக இருக்கும். இது பிப்ரவரியில் வந்து இது வந்து அமௌண்ட் போட்டுக்கிறேன். இது வந்து ஆட்டோ டெபிட் ஆகும். இது இன்னமும் தான் எடுப்பாங்க. அதனால் அதை முன்னாடியே ஃபில் பண்ணி வச்சுக்கிறேன். எதுவும் சேஞ்சஸ் இருந்துச்சு அப்படின்னா நான் அடுத்த மாதம் திருப்பி போடும்போது நான் இதில் சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுவேன். இது வந்து நம்ம வந்து ஒரு சீரீஸ் வச்சுக்கிறோம், our portfolio versus top mutual ஃபண்டுன்னு. அதுக்கு வந்து ஒரு ஒரு ஒன் லேக் வந்து யூஸ் பண்ணிக்கிறோம். அந்த ஒன் லேக்குக்கான அமௌண்ட்டு இது வந்து நம்ம அந்த ஜனவரி டிசம்பர் டு ஜனவரிக்குள்ளே தான் நம்ம போட்டோம். அந்த அமௌண்ட்டு இதில் இருக்குது. அதுக்கப்புறம் இது ஆப்ஷன்ஸில் ஒரு சிக்ஸ்டி ஃபைவ். அப்புறம் இது அகெயின் இதே சேம் சீரீஸ் தான். இந்த சீரீஸ்க்காக நம்ம வந்து கொஞ்சம் பணம் யூஸ் பண்ணிக்கிறோம் mutual fund. அந்த மியூச்சுவல் ஃபண்டுக்கு உள்ள பணம் கட்டினது ஒரு ஆறாயிரரூவா இருக்குது. அது போக பிஎஃப் அக்கௌண்ட்டில் ஒரு மூவாயிரத்தி எழுநூற்றி மூவாயிரத்தி எழுநூற்றி நாலு ரூபா வந்து பிடிக்கிறாங்க.
இதுதான் வந்து ஜனவரிக்குள்ளே ஸ்ப்ளிட் அப்பு. இந்த எப்படி பிரிச்சிருக்கிறேன் அப்படிங்கிறத வந்து நான் போன வீடியோவில் சொல்லியிருக்க மாட்டேன், இந்த வீடியோவில் இருக்குது. இதுக்கு அடுத்தால பிப்ரவரி பார்க்கும்போது பிப்ரவரியில் நம்ம மந்த்லி டெபிட் பண்ணக்கூடியது. அதுக்கப்புறம் இது வந்து எக்ஸ்ட்ரா இன்வெர்ட் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து நம்ம போட்டுக்கிறோம். ஈக்விட்டி தான் அகைன். அது நம்ம வந்து கோல்டன் இதுலேயும் வந்து நம்ம இம்ப்ரூவ் பண்ணணும். இப்போதைக்கு அதில் போட்டுக்கிறேன். அப்புறம் இது அகெயின் இந்த மாதத்துக்கான மியூச்சுவல் ஃபண்டில் போட வேண்டியது இந்த சீரீஸ்க்காக. இந்த சீரீஸ்க்காக வந்து நம்ம மாதம் மாதம் போடணும் இந்த யூடியூப் சீரீஸ்க்காக. அதுக்கான அமௌண்ட்டு அதுவும் இப்போ டெபிட் ஆகலை, பதினாறாம் தேதி கிட்ட தான் நான் வந்து பே பண்ணுவேன். இது வந்து ட்ரீம் ஹோம் பிளான்னு இது ஒரு சீரீஸ் நம்ம தான் ஆரம்பிக்க போகிறேன், இன்னும் ஆரம்பிக்கலை. அதுக்கான பணம் ஆனால் முன்னாடியே செலுத்திட்டேன். இதுக்கு இதை எப்படி ஸ்ப்ளிட் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற அமௌண்ட்டை வந்து நான் வந்து இன்னொரு வீடியோவில் வந்து நான் சொல்லுவேன். இப்போதைக்கு வந்து இந்த டோட்டல் அமௌண்ட் வந்து முப்பத்தி எட்டு எழுநூற்றி இருபத்தி ஆறு. அப்புறம் அகெயின் பிஎஃப் அமௌண்ட் இதெல்லாம் சேர்த்து போடும்போது டோட்டல் வந்து இங்கே இருக்குது. இதான் நமக்கு வந்து எப்படி நம்ம வந்து அந்த முன்னாடி போட்டிருக்க போன ஷீட்டில் வந்த அமௌண்ட் எப்படி வந்துச்சு அப்படிங்கிறதுக்கான விளக்கம். இதில் சில இது வந்து இன்னொரு டிஃப்ரென்ஸ்னு ஒரு பே டேபிள் வச்சுக்கிறோம். அந்த டேபிள் படி பார்க்கும்போது இது வந்து நம்ம பிளான் பண்ணபடி நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோமோ அப்படிங்கும். இப்போதைக்கு பார்த்தோம் அப்படின்னா அதை விட அதிகமாக தான் போட்டு வச்சுக்கிறோம். ஆனால் பின் வரக்கூடிய அடுத்த ஒரு ஆறு மாதத்துக்கு வந்து கொஞ்சம் லேக் ஆகலாம். அது வந்து நம்ம பின்னாடி பார்ப்போம். இப்போதைக்கு மொதல் ரெண்டு மாதம் வந்து பிளான் படி நம்ம போய்கிட்டு இருக்குது. அடுத்து போன வீடியோவில் வந்து நம்ம சில ஒரு சில கொஸ்டின்ஸ் வந்துருந்துச்சு. அது என்ன அப்படின்னா டூ தௌசண்ட் ஃபிஃப்டி நைனில் வந்து இதோட வேல்யூ வந்து என்னவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு நண்பர் கேட்டிருந்தார். அதுக்கு வந்து நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, அதுக்கு வேல்யூ நான் வந்து போட்டிருந்தேன். ஆனால் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, எதனாலும் சரி சிம்பிளாக வச்சு நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணணும், அதுதான் முக்கியம். ஃபஸ்ட்டு சிம்பிளாக வச்சுக்கோங்க, அப்புறம் ஸ்டார்ட் பண்ணுங்கள், அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்களும் எங்களோட ப பணம் போட்டு ஒரு உங்களுக்குன்னு ஒரு பிளான் போட்டு ஃபைவ் கேவோ டென் கேவோ டூ லேக்கோ ஃபைவ் லேக்கோ எவ்வளோனாலும் சரி அதை வந்து மந்த்லி மந்த்லி போட்டு ட்ராக் பண்ணுங்கள். அது வந்து நம்ம இரு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முடிவில் என்ன பண்ணிகிட்டு இருக்கிறோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என்ன பண்ணிகிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத வந்து நம்ம வீடியோவோட சேர்த்து ஒவ்வொருத்தரும் நம்ம வந்து நம்ம எவலுவேட் பண்ணிக்கலாம். இதனால் க்ரோ ஆகினாலும் சேர்ந்து க்ரோ ஆகலாம். அதுதான் வந்து இதோட நோக்கம். நன்றி.